எல்லோருக்கும் வணக்கம். இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. இன்றைய விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த வீடியோ பதிவு. கோயிலுக்கு என் நண்பருடன் சேர்ந்து வரும் வழியில் நண்பர் என்னிடம் ஒரு கேள்வி கேட்டார். தெய்வீக அருள் பெற்றவன் யார் என்று கேட்டார். அவர் ஜாதகத்தை பார்க்கணும்னு சொன்னேன். என்னங்க சார் எதுக்கு தான் ஜாதகத்தை பார்க்கணும் ஜாதகத்தை பார்க்கணும்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டார். அப்புறம் மெதுவா நடந்து வந்து கொள்ள தூரம் நடந்து போனதுனால அப்படி நடந்தே வந்துட்டு பேசிக்கிட்டே வந்தோம். அதுல சில விஷயங்களை இந்த நன்னாள்ல உங்களோட பகிர்ந்துக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலைக்கு மனமே எல்லாவற்றிற்கும் காரணமா இருக்கு. போதுங்கிற மனசு இல்ல, ஞானத்தை தேடாம பொருளை தேடுற வாழ்க்கையா போச்சு. அதனால சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்ப பொதுவா டீ கடையில போய் டீ மாஸ்டர்கிட்ட நீங்க டீ நல்லா போட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த தடவை போகும்போது அவர் உங்ககிட்ட வாங்கம்பாரு, உங்களுக்கு ஜீனி கம்மியா போடுவாங்க கேட்பாரு, உங்களை நல்லா கவனிப்பாரு. அதே மாதிரி ஒரு மனைவி கிட்ட, ஏமா நீ வச்ச குழம்பு மாதிரி ஹோட்டல்ல எங்கேயுமே இல்லை, ஒண்ணு புளிப்பா இருக்கு இல்லாட்டி காரமா இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் சொல்லி பாருங்களேன். அவங்க அடுத்த குழம்பு எப்படி வைக்கிறாங்க பாருங்களேன். சாதாரண நம்ம நண்பர்கள்கிட்ட பார்க்கும்போது நல்ல நட்புள்ள நண்பன் ஒருத்தன் கிடைச்சா போதும்பா, ஆயிரம் யானை பலம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பொதுவா விளையாட்டா சொன்னா கூட போதும். அபரிவிதமான அபிப்பிராயம், நல்ல அபிப்பிராயங்கள்லாம் அவங்க மேல அவனுக்கு வரும். நம்ம சாதாரண சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு இவ்வளவு சக்தி இருக்குங்க. அப்ப எண்ணங்களுக்கு எவ்வளவு சக்தி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. அப்ப இப்படி நம்ம பாசிட்டிவா ஒவ்வொரு விஷயத்தையும் பேசும்போது அதுவே நமக்கு திரும்பி வருது, நல்லதாவே திரும்பி வருது. சும்மா வார்த்தையில அதை பேசும்போது நல்லதா திரும்பி வரும்போது நம்ம கடவுள்கிட்ட போய் எனக்கு பணம் வேணும், எனக்கு வீடு கட்டணும் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா ஒருவன் வந்து கூன் கூடு செவிடி நீங்கி பிறப்பது அரிது, ஞானமும் கல்வியும் கிடைத்தல் அரிது, தானமும் தவமும் தான் செய்தல் அரிது, வானவர் நாடு வழி பிறந்திருமே. தானமும் தர்மமும் செஞ்சா போதும், அவன் அந்த சொர்க்க வாசல் அவனுக்கு திறக்கும், இறைவர்கள் கிடைக்கும்னு அர்த்தம். இதை ஔவையார் சொல்லியிருக்காங்க. அப்ப இத்தனையும் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு கடவுள். கண்ணு, காது, மூக்கு எந்த குறையும் இல்லாம கையை காலை படைச்சிருக்காரு, உயிரை கொடுத்துருக்காரு. நம்ம பேசிட்டு இருக்கோம் சந்தோஷமா அப்படின்னாவே இறைவனுடைய அருள் இல்லாம இல்லை. அப்ப தெய்வீக அருள் பெற்றவன் யாருன்னு கேட்டா என்ன சொல்ல முடியும்? அதனால இந்த ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம அந்த கடவுளுக்கு ஒரு சாதாரண மனைவி நம்ம சொல்ற வார்த்தை கடவுளுக்கு என்னைக்காவது நம்ம இவ்வளவு எனக்கு கொடுத்துருக்க கடவுளே உனக்கு நன்றி அப்படின்னு சொல்லி என்னைக்கா சொல்லியிருக்கோமா? அவர்கிட்ட போய் நம்ம தேவையில்லாம எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கோம். அவர் கேட்டு கேட்க வேண்டியது என்னன்னா உணர்வுபூர்வமான விஷயங்களை கேட்கணும். அப்ப கடவுளுடைய அருளை எப்படி கிடைக்கும்னா, அருளை வந்து நம்ம கண்ணில் பார்க்க முடியாது. எப்படி மின்சாரத்துக்கு கண்ணுக்கு தெரியாதோ மின்சாரம், அதே மாதிரி அருள்ங்கிறது உணர்வு பூர்வமானது, அது கண்ணுக்கு தெரியாதது, அதை உணரத்தே முடியும் அப்படின்னு பேசிக்கிட்டே வந்தோம். அத ஜாதக ரீதியா ஒரு சின்ன விளக்கம் சுருக்கமா. பொதுவா நம்ம ஜாதகத்துல லக்னம் அப்படிங்கிறது இது காலச்சக்கரம். மேசம் முதல் பனிரெண்டு ராசி, மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். மேசம் முதல் பனிரெண்டு ராசி, இதற்கு பேர் காலச்சக்கரம் என்று பெயர். நண்பர்களே, இந்த காலச்சக்கரத்தை பற்றி யாரும் யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுல அவ்வளவு விஷயங்கள் அடங்கியிருக்கு. கண்ணுக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் பின்னாடி இருக்கு. அதை பார்த்த உடனே அதை புரியுறதுக்கு தான் கொஞ்சம் படிக்கணும் ஜோதிடத்தை. அப்ப இந்த காலச்சக்கர நியதிப்படி இங்க என்ன இருக்குன்னு கேட்டா, அஸ்வினி மகம் மூலம், அஸ்வினி பரணி கார்த்திகை, ரோஹிணி மிருகசீரிடம் திருவாதிரை, ரோஹிணி மிருகசீரிடம், அஸ்வினி பரணி கார்த்திகை, கார்த்திகை ரோஹிணி மிருகசீரிடம், மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம், புனர்பூசம் பூசம் ஆயில்யம், மகம் பூரம் உத்திரம், அஸ்தம் சித்திரை சுவாதி, சுவாதி விசாகம் அனுசம் கேட்டை, மூலம் பூராடம் உத்தாரம், உத்திராடம் திருவோணம் அவிட்டம், சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி என்ற நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு இருக்கின்றன. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் எதுக்காக கொடுத்துருக்காங்க யாருமே இதை நினைக்கிறது இல்லை. அந்த கிரகம் பார்க்குது, இந்த கிரகம் பார்க்குது, அந்த கிரகம் ஒளிஞ்சுக்கிடுச்சு, இந்த கிரகம் மறைஞ்சிருக்குது, இதுக்கு முன்னாடி ஒரு கிரகம் இருக்கு, பின்னாடி ஒரு கிரகம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த நட்சத்திரத்தை பத்தி எதுக்காக அந்த நட்சத்திரத்தை இந்த கால சக்கரத்தை கொடுத்துருக்காங்க, அதை பற்றியும் யாரும் அதிகமா சிந்திக்கிறது இல்லை. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்றாங்க. எல்லாரும் சொல்றது எல்லாமே நன்மைக்கு. இப்ப இந்த நட்சத்திரங்கள் இதுக்குள்ள இருக்கு, இந்த காலச்சக்கரம் ஒரு நியதி இருக்கு, அதை பற்றி பார்ப்போமே. இப்ப கிரகங்கள் எடுத்துக்கிட்டா உங்களுக்கு இறையருள் பாவம்ங்கிறது ஒன்பதாம் பாவம், ஐந்தாம் பாவம்ங்கிறது இதுதான் பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லுவாங்க.
அதாவது இந்த ரெண்டு பாவமும் குருவும் புதனும் இருக்கணும். இந்த ரெண்டு பேர் கிரகமா இருக்கணும். இந்த ஐந்தாம் பாவம் என்பது அதாவது ஆழ்ந்த அறிவு என்று சொல்லப்படுவது. ஆழ்ந்த என்ன? தியானத்தில் அமரும் போது நம்மை மறந்து இருப்பது ஆழ்ந்த அறிவு, ஆழ்ந்த சிந்தனைன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ஆழ்ந்து தன்னை மறந்து என்பது ஆழ்ந்த அறிவு. இந்த ஐந்தாம் பாவம் ஆழ்ந்த அறிவு. ஒன்பதாம் பாவம் என்பது பூர்வீகம், நம் முன்னோர்கள் வழி செல்வது, பாரம்பரியமான விஷயங்களை பூரா நம்ம எடுத்து நடத்துறது, இது போன்ற விஷயங்கள். அப்புறம் ஆராய்ச்சி, தேடல். கூகுள்ல போய் சர்ச் பண்றோம், தேடல். எல்லாரும் உன்னை தேடிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று தேடுறாங்க. அது அவங்க தசாபுத்தியை பொறுத்து தேடுறாங்க. முனிவரும் சித்தர்களும் எதை தேடினாங்க? கடவுளை தேடினாங்க. நம்ம எதை தேடுறோமோ உங்களுக்கே தெரியும். அந்த நம்ம எதை தேடுறோமோ அதை கடவுள் கொடுப்பார் ஒரு அவசியம். அப்ப கடவுளை போய் தேடினா அவரை உணர்வுக்கு என்ன வேலையோ அதை செய்வாரு. நம்ம கஷ்டம்ங்கிற உடனே அப்ப நம்ம நினைச்சது கிடைச்சிட்டா சந்தோஷம், கிடைக்காது கஷ்டம். ஆனா கடவுள் வந்து அவரை உணர வைக்கிறதுக்கு சில விஷயங்கள் கொடுப்பார். அதை நம்ம ஜெயிக்கணும். அப்ப இந்த ஐந்து ஒன்பதாம் பாவம்ங்கிறது பொருள் பற்றான வாழ்க்கைக்கு உதவாது. ஆனால் உயிர் பற்றான உணர்வு பூர்வமான விஷயங்களுக்கு இந்த ஐந்து ஒன்பதாம் பாவம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து சிம்ம வீடு, ஆறு ஏழு எட்டு ஒன்பது. பாருங்க, இந்த ஐந்து ஒன்பதாம் பாவம்ங்கிறது ஒருவனுக்கு திசை நடக்கணும், லக்னத்திற்கு அந்த பாவங்கள் திசையா வரணும். அது குரு புதனா இருக்கணும். சுக்கிரனாவோ ராகுகேது சனி செவ்வாய் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. மேல இந்த காலச்சக்கரத்துல ஒரு சிறப்பான விஷயம் இருக்குங்க. பதினோராம் பாவம், இது ஐந்தாம் வீடுங்கிறது சிம்மம், பதினோராம் வீடு என்பது கும்பம். இந்த ஐந்து பதினோராம் வீடு யாருக்கு லக்னம் தொடர்பு கொள்கிறதோ அல்லது எந்த விதத்திலேயாவது அந்த ஐந்து பதினொன்னாம் பாவம் காலச்சக்கரத்தின் ஐந்து பதினொன்னாம் பாவத்தின் ஆதிக்கத்தை பெற்றவன் ஜாதகத்துல உறுதியா தனித்தன்மையாக எல்லோர் கண்ணுக்கும் தோற்றமளிப்பான். அவனுக்கு தேடல் இருக்கும், எந்த விதத்திலேயாவது இருக்கும். ஒருவர் இசையில் முன்னேறுகிறான் என்றால் அந்த இசை ஞானத்தை கொடுப்பவர் ஐந்து பதினொன்று காலச்சக்கரத்திற்கு. ஒரு கடவுளை தேடுகின்றான் என்றால் அவருக்கு உணர்வு பூர்வமாக அறிய வைப்பவர் ஐந்து பதினோராம் பாவம்.
ஒருவர் சமையல் கலையில் தேர்ச்சி பெற வேண்டும் என்றால், அவர் தனித்துவமாக விளங்க வேண்டும் என்றாலும் இந்த ஐந்து பதினோராம் பாவம். எல்லா கலைகளுக்கும் எல்லாவற்றிற்கும் இந்த ஆழ்ந்த அறிவும் வெற்றி என்பது ஐந்து பதினொன்றாம் பாவம் என்பது ஒருவருக்கு எல்லா தேடல்களுக்கும் உதவி புரியும். ஆனால் அந்த ஐந்து பதினோராம் பாவத்திற்கு பன்னிரெண்டாம் பாவமான நாலு பத்தாம் பாவம் ஒருவருக்கு திசை நடந்தால் இதுக்கெல்லாம் ஆப்போசிட் பாரு பாருங்க. அதனால குருவாகவும் புதனாகவும் ஐந்து ஒன்பதாம் பாவமும் ஐந்து பதினோராம் பாவம் காலச்சக்கரத்துக்கும் தொடர்பு பெற்ற லக்னம் இருந்தால் அந்த திசை இரண்டு திசையும் தொடர்பு இந்த ஐந்து பதினோராம் பாவ தொடர்பு இருந்தால் உறுதியா கடவுளை உணர முடியும். அவன் தானம் தர்மம் செய்வான். அவன் சொர்க்கத்தின் பாதையை அடைய கண்டறியும் தன்மை அவனுக்கு வந்துவிடும். சொர்க்கம் என்பது கடவுள் வாழும் இடம். ஆதலால் இதில் மூணு பதினோராம் பாவம் என்பது நாம் உணர்வது. மூணு ஒன்பதாம் பாவம் என்பது உணர்வது. நாம் ஒரு விஷயத்தை நாம் உணர்தல் என்றால் இந்த மூணு ஒன்பதாம் பாவம். ஆதலால் இந்த ஒன்னு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினோராம் பாவங்கள் ஒரு மனிதனுக்கு உணர்வுபூர்வமான விஷயங்களுக்கு துணை புரியும் என்று கூறி கடவுளினை கடவுளை நாம் உணர முடியும் என்ற நம்பிக்கையோடு இந்த நன்னாளில் விநாயகர் சதுர்த்தி அன்றும் உங்கள் எல்லோரும் சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.